Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமைக்கான வழிபாடு, நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு அம்மனை எப்படி வழிபட வேண்டும் என்கின்ற தகவலை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த ஆடி மாதத்தில் முதலாம் வெள்ளிக்கிழமை, இரண்டாம் வெள்ளிக்கிழமை எல்லாம் என்ன வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்றத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இது இந்த வருடம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருடமுமே நம்ம அப்படி தான் வழிபாட்டை பார்த்துக்கிட்டு வர்றோம். இதில் சில ஆண்டுகள், கடந்த ஆண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி வழிபாட்டில் என்ன மாதிரி பிரசாதங்கள் எல்லாம் செய்யணும் கூட நான் செய்முறை விளக்கமாகவே செஞ்சு காமிச்சு, செய்முறை விளக்கமாகவே வழிபாட்டையும் செய்து காமிச்சிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக தர்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த மூன்றாம் வெள்ளி அன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு மனசில் தோணும். அதாவது ஒவ்வொருத்தருமே நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் அனைத்து சௌகரியங்களும் கிடைத்து நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம வெள்ளிக்கிழமையினாலே மகாலட்சுமி தாயாருக்கான வழிபாட்டைத்தான் பெரும்பாலும் மேற்கொள்வது வழக்கம். அதுபோல இந்த மூன்றாம் வெள்ளி அன்று நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு கல்கண்டு வழிபாடு செய்ய போகிறோம். அதாவது டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லையா, சின்ன சின்னதாக, அந்த கல்கண்டை வைத்து நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளணும். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அந்த கல்கண்டு போல அப்படின்றதுக்காக இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு பரிகார வழிபாடு அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. கல்கண்டு பரிகார வழிபாடு இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்தால் நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும், நம் மனம் போல வாழ்க்கை அமையும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எல்லை இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருப்பேன், எனக்கு இதில் தான் சந்தோஷம் கிடைக்குது அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. அதாவது இதில் ஒன்று சொல்கிறேன், இதில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கெட்டது செஞ்சாதான் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வழிபாடெல்லாம் என்றைக்குமே நமக்கு நடக்காது. அதற்காக வழிபாடு செய்யவே மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கெட்ட நோக்கம் உள்ளவர்கள் வழிபாட்டிற்கே வரமாட்டாங்க, எப்போ பாரு கெட்ட சிந்தனையில் இருப்பாங்க. அதையெல்லாம் அறுப்பதற்காக தான் இந்த வழிபாடெல்லாம் நம்ம மேற்கொள்ளணும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு பெரும்பாலும் எல்லாருமே நினைக்கக்கூடியதுதான். பொத்தாம் பொதுவாக நிறைய பேர் கடவுள்கிட்ட போயிட்டு என்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும், அது நீ பார்த்துக்கோ அப்படின்றது. ஒரு சிலருக்கு வந்து என்ன தேவையோ, இப்போ பார்த்தீங்கன்னா வரணமையில் என்ன, எனக்கு வரணமையில், அதனால் என் பொண்ணு பையனுக்கு வரன் அமைச்சு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறது. இந்த மாதிரி யாருக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேண்டுதலில் யார் யார் என்ன நினச்சி வேண்டுறாங்களோ அதெல்லாம் கிடச்சிருச்சுனாலே அவங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதே போல தான் இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாம் வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அழகு, செல்வம், பதவி, புகழ், பட்டம், கௌரவம், அந்தஸ்து, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல குழந்தைகள், அதாவது பதினாறும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பதினாறும் பெற்று வாழ்வதற்காக நம்ம மகாலட்சுமி பூஜை செய்யணும். நான் ஏற்கனவே மகாலட்சுமி பூஜை நிறைய சொல்லியிருக்கேன். அது ஒன்பது விளக்குகள் வச்சு வழிபாடு செய்யறது, இன்னும் நிறைய பூஜைகள் எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடுகளை செய்து நிறைய பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்கள. அது போல தான் நல்ல மாற்றம் தரக்கூடியது இந்த கல்கண்டு பரிகார பூஜை. இதை எப்படி செய்யணும்னா மாலை நேரத்தில் செய்யணும். வெள்ளிக்கிழமை சாயங்காலம், அதாவது விளக்கு வச்சதுக்கப்புறம் செய்யலாம். இல்லை பிரதோஷ நேரம் இருக்கு இல்லையா, நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பிறகு எப்போ வேணால் செய்யலாம். நீங்கள் உங்களுக்கு வசதிப்படுகின்ற நேரமாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை விட்டால் பிரம்ம முகூர்த்த நேரம் சிறப்பானது இந்த கல்கண்டு பரிகார வழிபாட்டிற்கு. என்ன பண்ணணும்னா, நம்ம மகாலட்சுமி தாயார் அப்படின்னாலே ஒன்றா ரோஸ் நிறம், பிங்க், சிகப்பு தாமரை அந்த நிறம் இருக்கக்கூடிய பிங்க் இருக்கு இல்லையா, அது அல்லது வெள்ளை. இந்த ஏன்னா அவர் வந்து சுக்கிரனுக்கு அதிபதியாக இருக்கின்றார் மகாலட்சுமி. சுக்கிரன்னாலே வெள்ளை நிறம் தான் இல்லையா? அதனால அதனால தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளி படைப்பது மிகவும் சிறப்பு சிறப்பு அப்படிம்பாங்க. வெள்ளி காயின்ஸில் நம்ம அர்ச்சனை செய்வது, வெள்ளி பூக்கள் அதாவது தாமரை மலர்கள் வெள்ளியில் கொண்டு வந்து அதில் அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் சிறப்பும்பாங்க. தங்கத்து தங்கம் இருந்தால் கூட வெள்ளிக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க மகாலட்சுமி பூஜை அப்படின்னாலே. அப்போது தங்கமும் வைத்து வழிபடலாம், தவறில்லை. ஆனால் இது சொல்கிறேன் நான் உங்களுக்கு வெள்ளை நிறமாக இருப்பதனால. அதனால் நம்ம ஒரு மனை விரித்து அதன் மேலே பிங்க்கு, அதாவது ரோஜா பூ நிறம், இளம் பிங்க் இருக்கு இல்லையா, அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை விரித்தோ அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை விரித்தோ மகாலட்சுமி தாயாருடைய படம் அல்லது சிலை வைத்து அவருக்கு இனிப்பாக நம்ம வந்து கல்கண்டே வைக்கிறோம். அது தவிர பழங்கள் ஏதாவது வச்சுக்கணும்னா வச்சுக்கிட்டு வெற்றிலை பாக்கு ஒரு தாம்பாளத்தில் வச்சு தூப தீபங்கள் மொதல் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம சாம்பிராணி புகை காமிச்சிடணும். சாம்பிராணி புகை முதல்ல வீடு முழுவதும் காமிச்சு நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். ஏன்னா அந்த மனம் வந்து வீட்டிலேயே இருக்கணும். இன்னொன்று, சாம்பிராணி புகை காமிச்சா அந்த தூப தீப தீபங்கள் காமிக்கும் போது என்ன ஆகும்னா தீயவைகள் எல்லாம் வெளியேறிவிடும். அதனால் தீயவைகளை வெளியேற்றி நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். முதல்லையே சாம்பிராணியெல்லாம் காமிச்சிருங்க, வீடு முழுவதும் காமிச்சு அப்புறம் நீங்கள் பூஜை அறையிலையும் காமிச்சிருங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன தேவையோ, மகாலட்சுமி தாயார் வெறும் செல்வத்தை கொடுக்கக்கூடியவள் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அனைத்து அம்மன் சுவாமிகளும் பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தியின் வடிவம் தான். அதனால் அந்த பராசக்தி பார்வதி தேவியின் வடிவம் என்கின்ற காரணத்தினால நமக்கு வீரம், தைரியம், புகழ், குழந்தை, செல்வம் என்ன தேவையோ அதை நீங்கள் வழிபாட்டிலே வைத்து நூற்றி எட்டு கல்கண்டு நமக்கு அந்த வழிபாட்டிலே அர்ச்சனைக்கு பயன்படுத்தணும். இப்போ என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து மஞ்சள் அர்ச்சனை செய்திருக்கோம், அக்ஷதை அதாவது அரிசி கொண்டு அர்ச்ச அர்ச்சனை எல்லாம் அம்மனுக்கு பண்ணுவோம், குங்கும அர்ச்சனை பண்ணுவோம், முருகனுக்கு விபூதி அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருக்கோம். மலர் கொண்டு, அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மலர் இருக்கும் இல்லையா, அந்த மலர் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அப்படி இருக்கும் பொழுது இனிமையாக வாழ்க்கை அமைவதற்கு அந்த இனிமை என்கின்ற ஒரு வார்த்தையிலேயே சகலமும் அடக்கம், அத்தனை வசதிகளும் அத்தனை செல்வங்களும் அடக்கம். அதனால்தான் இனிமையான வாழ்க்கை அமைவதற்கு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு ஒவ்வொன்றாக எடுத்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை போற்றிவோம். ஸ்ரீம் அப்படின்னாலே மகாலட்சுமி இல்லையா, அதனால ஓம் ஸ்ரீம், அதாவது ஒரு டைமண்ட் கல்கண்டு எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், ஓம் தலையில முதல்ல காமிக்கணும், ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை போற்றிவோம். அவர் பாதத்தில் ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. இப்படி நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி இந்த டைமண்ட் கல்கண்டையும் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நீங்கள் நினைத்தது போல உங்கள் வாழ்க்கை அமையும். அமையலைன்னா அமையும், அமைந்தவர்களுக்கு மேலும் இந்த கல்கண்டை போல இனிப்பு கூட்டித்தரும், சேர்க்கும். இந்த அர்ச்சனை செய்த டைமண்ட் கல்கண்டை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே சாப்பிடணும். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே சாப்பிடுங்க, பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுங்க. வீட்டிற்கு அன்றைக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் வெத்தலை பாக்கு வச்சு ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அதில் இந்த டை டைமண்ட் கல்கண்டையும் வச்சு கொடுங்க. அன்னையே நம்ம வீட்டுக்கு வரலாம் இல்லையா? அப்படி வந்து யார் ரூபத்தில் வந்து சாப்பிட்டா கூட நம்ம வாழ்க்கை இனிமையாகத்தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இந்த அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, அதனால் அம்மன் அந்த தாய் வந்து மகிழ்ச்சி அடைந்து நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக்குவார். இது இந்த ஒரு வெள்ளிக்கிழமை செய்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமைகள் கூட செய்து கொள்ளலாம். இல்லை இந்த ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இல்லையா, இந்த ஒரு நாள் செய்தா கூட உங்களுக்கு அமோக பலன்கள் கிடைக்கும். இந்த மூன்றாம் வெள்ளி அன்று கல்கண்டு அர்ச்சனை பரிகார பூஜை செய்து நீங்கள் எல்லா சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெற்று வாழணும்னு நான் அந்த மகாலட்சுமி தாய்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ இந்த வாரம் மூன்றாம் வெள்ளி செய்ய முடியாதவர்கள் நான்காம் வெள்ளி அல்லது ஐந்தாம் வெள்ளி கூட செய்து கொள்ளலாம். இந்த வரலட்சுமி நோன்பு வருது இல்லையா, அன்றைக்கு கூட இதை செய்து கொள்ளலாம். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து இது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே பகிரணும். இதுவரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷன் அந்த பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் எல்லா பதிவுகளும் உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். இந்த டைமண்ட் கல்கண்டு மற்றும் மகாலட்சுமி தாயார் சிலைகள் படம் இது எல்லாமே நம்முடைய Viha Online இல் கொடுத்துட்ருக்கேன். Viha Onlineன்றது நம்முடைய ஆன்லைன் ஷாப். அதை பற்றி இப்போ தகவல்கள் புதிதாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்கள் குடும்பத்தினராக தான் நான், என் கணவர், எங்கள் பிள்ளைகள்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டையும் மற்றும் Viha Online என்ற தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங்கை நீங்கள் ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க் தரப்போம், உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதை டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன பொருள் வாங்கணுன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். என்ன பொருள்கள் புதிதாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பார்த்து கொள்ளலாம். டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு விஹா சிம்பிளோட பார்த்துக்கோங்க. இந்த இரண்டை தவிர எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா ஸ்டோர் நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் மற்றும் இந்த பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் மற்றும் எங்களுடைய Viha dot online e commerce website இந்த லிங்க்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய விஹா ஸ்டோர் தவிர வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லையோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் இல்லை வேறு எந்த கடைகளையும் கிடைக்காது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி அவங்க பொருள் தான் அப்படின்னு சொல்லி விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ஹெர்பல், நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆன்மீக பொருள்களும் ஒரு ஒரு கீறல் கூட விழாத பொருள்களை எல்லாம் தான் நாங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யாருக்கு என்ன தேவையோ அதை சுத்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு எங்கேயாவது என்னுடைய பொருள்கள் தான் நல்ல பேர் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். நான் அதில் அதை பயன்படுத்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் அப்படி விற்கலாம் அப்படின்ட்டு என்னோட பெ பேரை யூஸ் பண்ணி இல்லை லேபிள் அந்த மாதிரி டூப்ளிகேட்டாக போட்டு விற்றாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி செய்ய மாட்டாங்க, செஞ்சாங்கன்னா நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோன்றது தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அப்படி நீங்கள் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இவ்வளோ பெரிய தகவலை நான் பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு. பின்னாடி தான் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க பார்க்கலாம், வேண்டாதவர்கள் விட்டு விடலாம். இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ஸில் இந்த பதிவு கொடுங்க, அப்படி அந்த பதிவு கொடுங்க, நீங்கள் தொடர்ந்து பதிவு கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அந்த பதிவுகளெல்லாம் கட்டாயம் வரும். இப்போ ஆடி மாதம் என்கின்ற காரணத்தினால ஆடி தொடர்புடைய பதிவுகளாக கொடுத்துட்ருக்கேன். கட்டாயம் உங்களுக்கான பதிவுகள் சீக்கிரத்தில் நான் தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம கேட்டது கொடுக்கலையே அப்படின்றது நீங்கள் வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.